மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏழரை சனி ஆரம்பம். எல்லாத்துக்குள்ள ஒரு பயம் இருந்துருக்கும், ஐயோ ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுன்னு. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஏழரை சனி வந்தவங்களுக்கு தானே தெரியும், அஷ்டம சனி வந்தவங்களுக்கு தானே தெரியும். அதாவது போட்டு பாடாக படுத்தி விட்டுருச்சு சார், நான் படுற பாடு எனக்கு தான். விரைய சனி, ஜென்ம சனி, குடும்ப சனி மூணாக பிரிச்சுக்கிறோம் நம்ம. ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் என்ன பண்ணுவார் அப்படின்னா ரொம்ப அதிகமாக தூக்கி கொடுப்பாங்க. ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க, உண்மை பிரமாதமாக கொடுப்பார். ஏன்னா இங்கேருந்து கீழே விழுந்தா பிரச்சனை இல்லை, பதினாறாவது மாடியிலேருந்து விழுந்தா தான் பிரச்சனை. ஸோ என்னென்னா அப்படி நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். என்னென்னா இவங்க அந்த ஸ்பீடுக்கு மாறணும், நம்பர் ஒன். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல ராகு பெயர்ச்சி ஆகிறது வெறும் நம்ம ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு சொல்கிறது இல்லை, நம்ம எல்லா கிரகங்களுடைய சூழ்நிலைகளும் பார்க்கும் பொழுது அப்போது நல்ல வளர்ச்சிகள் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ரொம்ப கான்ஷியஸ்னஸாக இருக்கணும். எப்பவுமே இவங்களுடைய ஜாதகம் மட்டும் ரொம்ப பெருசாக இல்லை, யாருக்காவது நல்ல டைம் இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கணும். வீட்டில் எனக்கும் மேஷம்தான், எங்கள் வீட்டுக்காருக்கும் மேஷம்தான், என் குழந்தைக்கும் மேஷம்தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு சிம்மம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. யாரோ ஒருத்தரோட அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் இது இருந்தது, நல்ல டைம் இருந்ததுன்னா மேஷராசிக்கு இந்த டைம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி கோவத்தை கம்மி பண்ணிக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு கோவம் அதிகமாக வரக்கூடிய ஒரு மனோபாவங்கள் இருக்குது. ஸோ கோவத்தை கம்மி பண்ணிக்கிறது ரெண்டாவது. தம்பி தங்கைக்கு ஏதேனும் கல்யாணம், சீமந்தம், விசேஷ விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். பண விவகாரங்களில் ரொம்ப கவனம் என்பது தேவை. மூணு விஷயத்தில் பணம் கேட்பாங்க. ஒன்று ரொம்ப ரொம்ப பாவமாக கேட்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எமர்ஜென்சியாக பணம் கேட்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பணத்தை கொடுங்க திருப்பி கொடுத்துருவேன். ஏன்னா ஏமாந்து ஏமாந்து திருப்பி ஏமாறுறது தான் மேஷராசியோட குணாதிசயம். ஸோ இதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறத நம்மளால் பார்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா எப்போவுமே வேலைகளை நாளைக்கு என்று தள்ளி போடக்கூடாது. நாளைக்கு அப்படின்னு போச்சா அது நாளைக்கு இல்லை, நாளை மறுநாள் தான், அப்படி தள்ளி போயிட்டுருக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வயிறு சம்மந்தமாக, கேஸ்ட்ரிக் சம்மந்தமான, எலும்பு சம்மந்தமாக, முதுகு சம்மந்தமாக, கழுத்து சம்மந்தமான உபாதைகள் இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. போகிற காரியங்கள்லாம் ஜெயிச்சு வருவாங்க. வெளிநாடு, வெளியூர், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். செக்லிஸ்டில் அறுபது விஷயம் இவங்களுக்கு சக்ஸஸ் அப்படியே டிக் போட்டுக்கிட்டே வரலாம். நாற்பது டிலே ஆகும். இந்த நாற்பது நினச்சி உட்காந்து வருத்தப்பட்டு இருப்பாங்க. ஒரு நபருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஊரை விட்டு தாண்டி போயிட்டார். இந்த ஊரை விட்டு தாண்டி போனோடனே எல்லாரும் ஊரை விட்டு ஒதுக்கி விட்டாங்க. சரி ஒரு குடிசை கட்டலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, கடப்பாறை வச்சு இப்படி நோண்டியிருக்காரு. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் டங்குன்னு சவுண்டு கேட்டிருக்கு. என்னடானா ஒரு கல் கிடச்சிருக்கு. அடடா கல் கிடச்சிருக்கே என்னடான்னு சொன்னோன்னா ஊரெலாம் சொந்த பந்தங்கள்லாம் வந்துருச்சு. என்னென்னா ஒம்பது கல், இது ஒரு கல், இதுக்கு விலையே கிடையாது, அவ்வளோ விலை. சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து வந்துட்டாங்க. உடனே ஒரு பாட்டு கோச் உட்காந்துட்டு இருந்தார். ஒருத்தர் சொன்னார், இது வந்து ஒம்பது கல்லில் ஒரு கல், ஏன்பா சந்தோஷப்பட வேண்டியது, இதுக்கு தான் இவ்வளோ கோடீஸ்வரன் ஆகிட்டேன்னாரு. இல்லை அவர் யோசிச்சுட்டு இருந்தார், இல்லை மீதி எட்டு கல் எங்கே இருக்குன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தார்.